வெளிநாடு செல்வதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் படிப்பு விஷயமாவோ வேலை விஷயமாவோ தொழில் நிமித்தமாகவோ போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருக்கடையூர் அபிராமி அன்னையே வந்திருக்கின்றார். அதாவது இதில் வந்து பி அண்ட் ஜே அப்படிங்கிற நேம் இருக்குது அப்படிங்கிறதுனால அது குறிப்பிடக்கூடிய நாடுகள், அதே போல் அது குறிப்பிடக்கூடிய பி அல்லது ஜே இந்த பெயருடைய நபர்கள், இதில் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்கள் வந்து உங்களுக்கு இந்த வெளிநாடு போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில் உதவி செய்வார்கள். அந்த மாதிரியான அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். ஒரு தடவை வந்து திருக்கடையூர் போய் அபிராமி அன்னையை வழங்குங்கள், அபிராமி அந்தாதி படியுங்கள். கண்டிப்பாக இந்த வருடத்தின் இறுதிக்குள் நீங்கள் வந்து வெளிநாடு செல்வதற்கான பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதாவது இவர்களுக்கு இந்த வருடத்தில் பயன்படுத்த வேண்டிய நிறங்கள் blue, light blue, indigo, violet, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ, இந்த கலர்ஸை பயன்படுத்தணும். சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா